மிதுன லக்கணத்தில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு திருமண காலம் வரும் பொழுது திருமணம் நமக்கு எந்த திசையில் நடக்கும், அதுதான் பெரும்பாலோரோட கேள்வி. அதை எடுத்துக்கிட்டு எத்தனையோ பேர் எத்தனையோ ஜாதகத்தில் அலைஞ்சவங்களாம் உண்டு. சரி, மிதுன லக்கணத்தில் அந்த லக்கணம் எங்கே இருக்கிறது, அதாவது பொதுவாக எப்படி நடக்கும் சம்பவங்கள் லக்கணத்தை படி தான் தசாபுத்திகளின் அடிப்படையில் நடக்கும். சரி, சில பேர்த்துக்கு வந்து ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப ரேராக ராசிப்படி நடக்கும். அதாவது ஒரு மாட்டு வண்டியில் 2 சக்கரம், கடையாணி, நடுவில் அச்சு, இது மூணும் மூணு மாதிரி பாவகம், பாவகாதிபதி, பாவக காரகன். அந்த பாவகம் கடையாணி மாதிரி 2 சக்கரத்தையும் இணைக்கிற மாதிரி கடையாணி, 2 சக்கரம் உங்கள் லக்கணாதிபதி மாதிரி, லக்கணக்காரகன் அது ரெண்டும் பாதுகாப்பாக இருக்கிற கடையாணி மாதிரி. அப்போது ஒரு பாவகம் அச்சை குறிக்கிறது, 2 சக்கரங்களும் மிதுன லக்கணத்தினுடைய அதிபதி புதனை குறிக்கிறது. இந்த இரண்டையும் இணைக்கும் பாதுகாப்பாக வைத்திருக்கும் லக்கணக்காரகன் சூரியனை குறிக்கிறது. லக்கணக்காரகன் அப்படின்னாவே எல்லா லக்கணத்துக்கும் சூரியன் தான் காரகன் ஆவார். அப்போது இந்த 3 கிரகங்களை தான் ஒரு பாவகத்தை இயக்கும். அப்போது ஒரு திருமண காலங்கள் வரும் பொழுது எதிர்த்தாப்பில் இருக்கிற 7ஆம் பாவத்தை நம்ம கலசரத்தானதை தான் பார்ப்போம். அப்போது நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எந்த திசையிலிருந்து வரும். அப்போது மிதுன லக்கணத்தில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம், செவ்வாயினுடைய 3 4ஆம் பாதம் நிற்கும். அந்த 3 4ஆம் பாதத்தில் லக்கணம் நின்ற பிறந்தவர்கள் செவ்வாய் தசையில் பிறந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷம் 3.5 வருஷம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் அந்த தசை இருக்கிற மாதிரி இருக்கும். 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் அடுத்து வரக்கூடிய தசை ராகு தசையாக இருக்கும், திருவாதிரை நட்சத்திரம் வரும். அதுக்கடுத்தது குருனுடைய தசை வரும். மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறது இப்படி தான் ஆரம்பிக்கும். முதல்ல திருவாதிரையில் ஒரு ராகுவனுடைய தசையில் பிறக்குன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ திருவாதிரை 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க, கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷ தசை லாங்காக நடக்கும். திருவாதிரை 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருஷம் 4 வருஷம் 4.5 வருஷம் மீதி இருக்கிற மாதிரி அந்த தசை ஆரம்பிக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அதாவது 1 2 3 பாதங்கள் அதில் நிற்கும். முதல் பாதத்தில் பிறந்தீங்கன்னா குரு தசை மொத்தம் 16 வருஷம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் இருக்கிற மாதிரி முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த தசை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம், ஒரு 5.5 வருஷம் 6 வருஷம் மீதி இருக்கிற நிலையில் பிறந்தவங்களாக இருப்பீங்க. இது 3 தவிர வேறு தசை உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறதில்ல. மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 3 நட்சத்திரம், 2.25 நட்சத்திரம், அதாவது 9 பாதங்கள், குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூசம், ராகுனுடைய நட்சத்திரம் திருவாதிரை, செவ்வாயோடைய நட்சத்திரம் மிருகசீரிடம். இதனுடைய தசைகளில் தான் நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க பிறந்திருக்கணும், வேறு வழியே கிடையாது. அதனோட தசை தான் ஆரம்பிக்கும். சரி, அப்போது நமக்கு வந்து வரக்கூடிய அந்த திருமண காலங்கள் வருது. வரும்போது மிதுன லக்கணத்துக்கு 7ஆம் பாவகமாகிய தனுசு, அதுதான் 7ஆம் பாவகம். அங்கேருந்து தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் எந்த திசையிலிருந்து நமக்கு வாழ்க்கை துணை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, நீங்கள் பிறந்தது மிதுன லக்கணம். மிதுன லக்கணம் குறிக்கக்கூடிய திசை மேற்கு திசை. நீங்கள் எந்த இடத்துல பிறந்திருந்தாலும் ஜோதிடத்தின் அடிப்படையில் நீங்கள் பிறந்தது மேற்கு திசையில் தான் பிறந்திருக்கிறீங்க. அப்போது உங்களுக்கு நேராக வாழ்க்கை துணை அமைய போகிறது மொத்தம் 3 திசை தான். ஒன்று, உங்கள் மேற்க பிறந்ததுனால நேராக கிழக்க, கிழ மேற்கு, தென் கிழக்கு, இந்த 3 திசையை தவிர வேறு எந்த திசையிலையும் உங்களுக்கு திருமணம் அமைய போகிறதில்ல. இது நீங்கள் எந்த ஜாதகத்தை வேணுமாலும் எடுத்து பார்த்துக்கலாம். ஏற்கனவே திருமணம் ஆனவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன லக்கணம் எப்படி நிற்கிதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, அப்போது முதல்ல உங்கள் லக்கணத்துக்கு நேர் 7ல் இருக்கிற தனுசு கிழக்கே குறிக்கக்கூடியது. முதல் 3 பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க. அதாவது செவ்வாயினுடைய மிருகசீரிடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், திருவாதிரை 1ஆம் பாதம். இது மூன்றும் ஒரு 10 டிகிரியை குறிக்கும். மொத்தம் ஒரு பாவகத்தை 30 டிகிரி, அதுக்கு மேலே போக போகிறதில்ல. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், குறையுமே தவிர ஒரு குறைஞ்சு கொஞ்சம் ஏறக்கூடியவள தோராயமாக ஒரு 30 டிகிரி. முதல் ஒரு பாதம் 3 டிகிரி 20 பாகையை குறிக்கும். அப்போது 3 நட்சத்திர பாதம் சேர்ந்தது 10 டிகிரியை குறிக்கும். அடுத்த 3 நட்சத்திர பாதம் ஒரு 10 டிகிரி, கடைசி 3 பாதம் மொத்தம் 9 பாதமும் 30 டிகிரிக்குள்ளே அடங்கி போயிடுது. அப்போது முதல் 3 பாதத்தில் பிறந்தவங்க செவ்வாயினுடைய மிருகசீரிடம் 2 3 3 4, திருவாதிரை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாவத்தின்படி இந்த பாவத்திலே இன்னொரு பாவம் எடுக்கலாம். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. அப்போது நேரே குறிக்கக்கூடிய கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய தனுசு, துலாத்தை குறிக்கக்கூடிய அதாவது மேற்கு திசையை குறிக்கக்கூடிய துலாம், இது இரண்டுக்கும் கனெக்ட் ஆகும். அப்படிங்கும்போது இந்த 3 நட்சத்திரத்தில் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கிழமேற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமையும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. லக்கணம் இந்த இந்த முதல் 10 டிகிரியில் நிற்கிறவங்களுக்கு தோராயமாக கிழமேற்கு திசையில் வாழ்க்கை துணை கண்டிப்பாக அமையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து லக்கணம் நிற்கக்கூடிய திருவாதிரை 2, 3, 4 இதுதான் அந்த பாவத்தினுடைய மையப்பகுதி. அதாவது உங்கள் லக்கணத்தினுடைய திருவாதிரை லக்கணம், அதாவது மிதுன லக்கணத்தினுடைய மையப்பகுதியில் லக்கணம் நிற்கும். 15 டிகிரி தோராயமாக மதியம், அதாவது சென்டரில் நிற்கிது. நம்ம வந்து ஒரு 3 பாதத்தை அந்த பாவத்தினுடைய மேல் கீழ் மையம் மூன்றையும் வச்சுக்கிட்டோம்னா இந்த 3 நட்சத்திர பாதத்திலையும் நிற்கும் பொழுது உங்களுக்கு கண்ணை மூடிக்கிட்டு நம்ம வந்து கிழக்கு திசையை நோக்கி தான் நமக்கு வாழ்க்கை துணை அமைப்போகுதுன்னு நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசி 3 நட்சத்திர பாதம், அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய, அதாவது சென்று நிற்கிறது திருவாதிரை நட்சத்திரத்துடைய 2, 3, 4, இது மையப்பகுதி. அடுத்து குருவினுடைய புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3, இந்த 3 பாதத்திலையும் நிற்க பிறந்தவங்களுக்கு கிழக்கே குறிக்கக்கூடிய தனுசம், அதாவது மேற்கே குறிக்கக்கூடிய, அதாவது இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி கடைசி 10 டிகிரி பாவத்தின்படி இணையும். அப்போ பார்த்தீங்கன்னா தெற்கே குறிக்கக்கூடிய ராசி மகரம் தெற்கே குறிக்கக்கூடியது. அப்போ புனர்பூசம் அந்த முதல் 1, 2, 3 பாதத்தில் லக்கணம் நின்ற பிறந்தவர்கள், மிதுன லக்கணத்தில் இந்த 3 நட்சத்திர பாதத்திலையும் லக்கணம் நிற்க பிறந்தவர்கள் தென்கிழக்கு திசை, தனுசு கிழக்கே குறிக்கக்கூடியது, மகரம் தெற்கே குறிக்கக்கூடியது. அப்போது இந்த 3 நட்சத்திரத்துலேயும் பாதத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவங்க தென்கிழக்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக எடுத்துக்கலாம். எப்போ திருமணம் நடக்கும்? திசையை கண்டுபிடிச்சிட்டோம். முதல் 3 பாதங்களில் கிழமேற்கு திசை, அடுத்து மையப்பகுதியில் இந்த 3 நட்சத்திர பாதத்தில் லக்கணம் நிற்க பிறந்தவங்க ஸ்ட்ரைட்டாக கிழக்கு திசை, கடைசி 3 பாதத்தில் லக்கணம் நிற்க நின்ற பிறந்த மிதுன லக்கணக்காரர்களுக்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வரங்கள் அமையும். சுக்கிர திசை, சுக்கிர புத்தி, சுக்கிரனோட சேர்ந்த கிரகங்கள், சுக்கிரனை பார்த்த கிரகங்கள், சுக்கிரனின் சாரத்தில் நின்ற கிரகங்கள், சுக்கிரன் வீடுகளில் இருக்கும் கிரகங்கள் திசையில் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அந்த கிரகங்கள் வந்து பார்த்து இணைந்து இருக்கிற நிலையை பொறுத்து நமக்கு நடக்கும். சரி, அப்போது திசை வந்து எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது நம்ம வந்து இப்போ பார்த்துட்டோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்கிறது உங்கள் லக்கணம், உங்கள் லக்கணாதிபதி, அதாவது பாவகம், பாவகாதிபதி, பாவகக்காரகன். பாவகம்னா என்ன?
மிதுனத்தை குறிக்கக்கூடியது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா என்ன, அதாவது அந்த மிதுனத்தை எந்த கிரகங்கள் நிற்கிது, எந்த கிரகம் பார்க்குது, அதை பொறுத்து அந்த லக்கணம் உங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம். ரெண்டு வண்டியும் ஓடணும். ஓடுறதுக்கு என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியை விட மற்ற கிரகங்கள் வலுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதி. உங்கள் லக்னாதிபதி புதன் எந்த நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தாவே தெரிஞ்சிடும். அடுத்தது லக்கணக்காரகன் சூரியன். சூரியன் என்ன நிலையில் இருக்கிறார்? சூரியன் ஒரு சுபக்கிரகங்களின் தொடர்பில் இருக்கிறாரா, இல்லை ஒரு பாவக்கிரகமான ஒரு ராகுவுடன் இணைந்திருக்கிறாரோ, சனியின் பார்வை இணைவில் இருக்கிறாருங்கிறா என்பதை பொறுத்து ஒரு குணங்கள் இருக்கும். இது மூன்றும் சேர்ந்தது தான் ஒரு மனிதனை ஆளுகிறது. லக்கணங்கிறது தான். லக்கணம் எப்படி இருக்கிறது, எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அப்போது இந்த லக்கணத்தில் நம்ம பிறந்தோம்னா எந்த திசையிலிருந்து நமக்கு வாழ்க்கை துணை அமைய போகுங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எனவே thanks for வாட்சிங்.